நான் பைத்தியக்காரி அப்படின்னா அப்போ அவங்க யாரு? Bigg Boss Nandini open talk. Vijay டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு வரக்கூடிய பிக் பாஸ் சீசன் நைன் பற்றின விஷயங்கள் இப்போ தான் ஹாட் டாப்பிக்காக மாறிட்டு வருது. கடந்த வாரம் விஜே பார்வதி மற்றும் கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டதை வச்சு இப்போ நிறைய பேர் தங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இந்த நிலைமையில பிக் பாஸ் சீசன் நைன்ல என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நந்தினி வெளியேறினாங்க. இவங்க ரீசெண்டாக கொடுத்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லாருமே என்ன மறந்துருப்பீங்க, பிக் பாஸ் வீட்டில் நுழைஞ்ச நாலே நாளில் அந்த வீட்டில் ரியாலிட்டி இல்லை அப்படின்னு நான் வெளியே வந்துட்டேன். அதை நினைக்கும் போது இப்போ பெருமையாக இருக்குது. அங்கே எனக்கு மிகப்பெரிய டிப்ரெஷன் தான் இருந்துச்சு. என்னோட கெரியரே இல்லாமல் போயிருக்கும். வெளியே பார்க்குற நிறைய பேருக்கு நீ ஒரு பைத்தியக்காரி அப்படின்னு இருக்கலாம், ஆனால் உள்ள என்ன நடக்குதுன்னு எனக்கு தான் தெரியும். நிறைய பேர் என்னை பார்த்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது நாங்களா பண்ணலை, உள்ள பண்ண வைக்கிறாங்க. பைத்தியக்காரி நான் அப்படின்னா பண்ண வைக்கிறவங்கள நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பிக் பாஸ்குள்ளே போனால் நிம்மதி இருக்காது, மன உளைச்சல் மட்டும் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க நந்தினி.